வணக்கம். விருச்சிகம் லக்னம் விருச்சிகம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்திரண்டாம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாக கூடிய புதனின் அமைப்பு காரணமாக என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்வது மட்டுமல்லாமல் தன்னுடைய ஏழாம் பார்வையால் களஸ்திர பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வெற்றியோகங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உறுதியாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். புதனின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உங்களுக்கு இருக்கின்ற அதிக அளவிலான கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரியங்களில் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த தருணங்கள் உங்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாகவே நிறைந்து கிடைக்கிறது. வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் இயற்கையிலேயே சுபகிரகமாக இருந்து கொண்டு சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான அதிரடியான நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் தற்போது நுழைந்து ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. உங்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என எல்லாம் நீங்கி பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே கிடைக்கும். புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் தன்னுடைய பார்வையில் சந்திரனை பகைகிரகமாக பார்த்து கொண்டு சந்திரனின் ஆட்சி வீட்டிலேயே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலேயே பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான காரியங்களிலும் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படுவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் உங்களுக்கு கண்டிப்பாகவே அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சந்திரன் புதனை நண்பராக பார்ப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, இனிமை, சந்தோஷம், மனநிம்மதி அதிகரிக்கும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் மிக முக்கியமான பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் பலம் பொருந்திய அமைப்பில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும்போது வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் மிகவும் பலமாக ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். விழிப்புணர்வுடனும் முன்னெச்சரிக்கையுடனும் பல்வேறு விதங்களான பணிகளை மேற்கொள்வது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் பொறுமையாக நிதானமாக மிகச் சிறப்பாக பல்வேறு விதங்களான காரியங்களை அறிவுத்திறனோடு மதிநுட்பத்துடன் செயலாக்கம் செய்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிச்சயமாகவும் இனிதாகவும் நிறைந்தும் விருச்சகம் ராசிகாரர்களான உங்களை தேடி வருகிறது.
இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல வரன் அமைந்து கல்யாண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபகாரியங்களும் துளி அளவும் எந்தவிதமான காரிய தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான அருமையான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே உண்டு. வெகுகாலங்களாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகளை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களாகவும் இந்த தருணங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் உணர்ச்சிவசப்படாமல் அறிவு ஆற்றலோடு மதிநுட்பத்தை பயன்படுத்தி செம்மையாக கனகச்சிதமாக மிகச் சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். தொழில் உத்தியோகம் வியாபாரம் சார்ந்த பல்வேறு விதங்களான இக்கட்டுகள் கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை இந்த நேரத்தில் சிறப்பாக கையாள முடியும். அது மட்டுமில்லாமல் அதிக அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்களை நிச்சயமாகவே நீக்கி பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் உறுதியாக இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்காக தொடர்ச்சியான அபரிவிதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எளிய முறையில் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் மதிநுட்பம் போன்றவற்றால் நேர்முகத் தேர்வு எழுத்துத் தேர்வுகளை எதிர்கொள்ளும்போது நீங்கள் ஆசைப்பட்டபடியே அனைத்தும் உங்களுக்கு அபரிவிதமாக சாதகமாக கைகூடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த தருணங்கள் அமைகிறது. வெகுகாலங்களாக அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான விஷயங்களில் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் எளிதான முறையில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். வியாபாரத்துறை தொழில்துறையில் வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக உத்தியோகம் ரீதியாக சந்திக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை அறிவு திறனோடு மதிநுட்பத்தோடு கையாண்டு உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக உறுதியாகவே அமையும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகங்கள் என்று திகழக்கூடிய சுக்கிரன் சூரியன் புதன் போன்ற மூன்று கிரகங்களும் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுபபலத்துடன் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் சுக்கிரனும் ராசிக்கு எட்டாம் இடமான ராஜகிரகமான சூரியனும் பாக்கியஸ்தானமான ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வித்தைக்கு நாயகரான புதன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் மூன்று கிரகங்களும் வெவ்வேறான மூன்று இடங்களை பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த புதிய வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது.
விருச்சிகம் ராசியைச் சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவி மாணவர்களின் கல்வி ரீதியான பணிகளில் உறுதியாகவே வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைய சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை புதன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கல்வியில் முன்னேற்றங்களை பெறுவது மட்டுமல்லாமல் விசேஷ உயர் கல்வி ரீதியான விஷயங்களும் சாதகமாக அமையும். இதுவரையில் உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்த மந்தமான சூழ்நிலைகள், கவனச்சிதறல்கள், தடை தாமதங்கள் என எல்லாவற்றிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள் உறுதியாகவே அமைகிறது. விவசாயம் ரீதியான காரியங்களில் இருக்கின்ற சிரமங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு எளிதாக கைகூடி வரும். புதிய விளைநிலங்கள் உள்ளிட்ட மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். நீங்கள் இந்த நேரத்தில் எதை செய்தாலும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக அமையும். சூரியனுக்கு பக்கத்திலேயே மிகவும் அருகாமையில் இருந்து கொண்டிருக்கின்ற கிரகமாகவும் மற்ற கிரகங்களை விட அதிக அளவிலான ஒளி பொருந்திய கிரகமாகவும் புதன் கருதப்படுகிறார். புதன் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு தைரியமும் துணிச்சலும் வீரமும் விவேகமும் நிறைந்த ஒன்றாக அமைந்துள்ளது. இப்படிப்பட்ட புதன் இந்த தருணங்களில் மிகப்பெரிய அளவில் கடினமான சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரியங்களை கூட எளிதாக அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். அது மட்டுமில்லாமல் அவ்வாறாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். வித்தை அறிவு என் கணிதம் கம்ப்யூட்டர் ஜோதிடம் செய்தித்தாள் மீடியா பயந்த சுபாவம் பேச்சு திறன் நகைச்சுவை உணர்வு மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்தையும் எண்ணற்ற முறையில் வாரி வழங்கக்கூடிய அருமையான சக்திகளை கொண்டவராக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மங்களகாரகன் செவ்வாய்க்கு பகைகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் தன்னுடைய பார்வையால் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாயை சமகிரகமாக பார்வையிடுகிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் சாதகமானவராகவும் புதன் இருக்கிறார். புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை விட்டு விலகி ராசிக்கு லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே இந்த தருணத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே தன்னுடைய பகைகிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது.
ஜோதிட சாஸ்திரத்தின்படி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புதன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சாதகமற்ற அமைப்பாகத்தான் அமைந்திருந்தது. தற்போது ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்திருப்பது அதிர்ஷ்டம். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் புத்திக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது இந்த நேரத்தில் உங்களுக்கு பணவரவுகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறார். புதன் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான அஷ்டம பாதிப்புகளும் தோஷங்களும் உடல்நல குறைவுகளும் அவமானங்களும் அவப்பெயர்களும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோக வாய்ப்புகளையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் கைகூடி வருவதற்கான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள், காரிய தடை தாமதங்கள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களை விட்டு முழுவதுமாக விலகுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்தை பார்வையிடுவதால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான வெற்றிகளை காண முடியும் என்பது மட்டுமல்லாமல் அவ்வாறான பணிகளில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு பணவரவுகளும் வெற்றிகளும் மன மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களை ஆற்றல்களை புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.